Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம Real life story தான் horror story பார்க்க போகிறோம். இது வந்துட்டு சென்னையில் நடந்த ஒரு சம்பவம் தான். 2014ல் சென்னையில் நடந்திருக்க ஒரு சம்பவம். இது வந்துட்டு உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? இது வந்துட்டு சென்னையில் ஒரு எல்லாராலுமே ஊருக்குள்ளே மதிக்கப்படுற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு எப்படின்னா கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு எல்லாருமே ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்க எது சொல்கிறாங்களோ அதை அப்படியே தட்டாமல் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி தானே. அந்த வீடு வந்துட்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு பகுதியில், ஃபுல்லாக வீட்டை சுற்றி வெறும் காடு தானே. நல்லாவே ரிச்சான ஃபேமிலி. அந்த வீட்டில் வந்துட்டு நிறைய பேர் வேலைக்கு கொடுக்குறாங்களே அந்த மாதிரி ஒரு வீடாக. அது வந்து அந்த வீடு வந்துட்டு ஒரு காட்டு பகுதியில், சுற்றியுமே நிறைய காடு, அந்த காட்டுக்கு சென்டரில் தான் அந்த வீடாக. ரொம்பவுமே அமைதியாக ரொம்பவுமே நார்மலாக போயிட்டு இருக்கிற ஒரு வீடு தானே. அப்போ தான் அந்த வீடை வந்துட்டு அவங்க புதுசாக கட்டிட்டு அந்த லேண்டு வாங்கிட்டு அந்த இடத்துல அந்த வீடை கட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்துருந்துருக்காங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நார்மலாக தான் போயிருக்கு. அந்த ஊர்லேயுமே அவங்களுக்கு வந்து நல்லாவே ரெஸ்பெக்ட் தருவாங்க. நல்லாவே மதிக்கிறவான ஒரு ஸ்டேஜில் தான் அவங்க இருந்துருக்காங்க. ஹஸ்பண்டு பேர் வந்துட்டு ரமேஷ் தான். அப்புறம் அவங்க ஒய்ஃபு பேர் வந்துட்டு லதா. அவங்களோட குழந்தை நந்தினி. அவங்க 3 பேர் தான் அங்கே இருந்திருக்காங்க. நல்லாவே தான் போயிட்டு இருந்திருக்குது. அது ஒரு நாள் என்ன நடந்திருக்குது, நைட் ஆயிடுச்சுன்னா ரொம்பவுமே ஒரு மாதிரி அமைதியான ஒரு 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 சூழல் உண்டாகுமா அந்த இடத்துல. ஃபுல்லாகவே காடு தானே, அங்கே யாரும் வரக்கூடாது அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஒரு வருஷமும் அந்த இடத்துல ஸ்டே பண்ணிட்டாங்களா. அது வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்க ஃபேஸ் பண்ணல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக 2024ல் அக்டோபர் மாதத்துல ஃபஸ்ட்டு ஒரு நாள் எல்லாமே ரூமில் நைட் நேரத்தில் தூங்கியிருந்தாங்க. ரொம்பவுமே நைட்டில் அமைதியாக இருக்குன்னு சொன்னாலே திடீர்னு அவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு ஒரு 2:17 கரெக்டாக 2:17க்கு அவங்களுக்கு வந்து தன்னால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் போகும்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்ப் வந்துட்டு தூக்கம் தெளிஞ்சு போகுது. அந்த மாதிரி அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு தூக்கமும் தெளிஞ்சு போயிருந்திருக்கு. தூக்கம் தெளிஞ்சோன்னே அவங்க ஒய்ஃபு ஏந்திரிச்சிட்டு பார்த்துக்காங்க, வீட்டுக்குள்ள வந்துட்டு ஃபுட் ஸ்டெப்ஸ் யாரோ நடக்கிற மாதிரி இருந்திருக்கு. அவங்க பக்கத்தில் பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் பக்கத்தில் தூங்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இவங்க தூங்கிட்டு இருக்கப்போ வேற யாரும் இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க குழந்தையா இருக்கும் மட்டும் போய் குழந்தையோட ரூம்ல செக் பண்ணியிருந்தாங்க. குழந்தையுமே தூங்கிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை எழுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டுக்குள்ள யாரோ வந்துட்டாங்க, யாரோ நடக்கிற மாதிரி சவுண்ட் கேட்குது, வீட்டை சுற்றி சுற்றி யாரோ நடக்கிறாங்க, வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி பதட்டமா அவங்க ஹஸ்பண்ட் ஒரு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கு, நைட்ல காட்டுக்குள்ள இருக்கோம், யாருமே நம்மளுக்கு துணை இல்லாதங்கிறப்போ ஒரு பயம் இருக்குல்ல, யாராச்சும் திருட வந்துட்டாங்க அப்படின்ட்டு அவங்க ஹஸ்பண்டை எழுப்பி விட்டாங்க. கேண்டில் ஏற்றிட்டு ஃபுல்லாகவே வீடு வந்து செக் பண்ணியிருக்காங்க. டோர் லாக்கில் இருக்கா, ஓப்பனில் இருக்கா, அந்த ஜன்னல் எல்லாமே செக் பண்ணியிருக்கப்போ ஃபுல்லாக எல்லாமே லாக்கில் இருந்திருக்கு. டோர் யாருமே ஓப்பன் பண்ணல, ஜன்னல் யாருமே ஓப்பன் பண்ணல அப்படின்னு சரி ஏதாச்சும் பறவைகளாக இருக்கும், காட்டுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அது எல்லாம் இந்த சவுண்ட்ஸ் கேட்டிருக்குன்ட்டு போயிட்டு தூங்கிட்டாங்க.
தூங்கினோன்னே அதுக்கப்புறம் அவங்களுக்கு அன்னைக்கு ஒன்றுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. ஏதாச்சும் கிச்சன்லேருந்து நைட் நேரத்தில் திங்ஸ் உருவாது, நம்ம வச்சிருக்க பொருள் வந்துட்டு ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டு போகிறோம்னா மறுநாள் பார்க்குறப்போ அது வேற இடத்துல சேஞ்ச் ஆகிருக்குது. நம்ம போயிட்டே இருக்கோம், நம்ம பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி, நம்மளை வந்துட்டு யாரோ பார்த்துட்டே இருக்காங்க மாதிரி ஒரு ஃபீல் வர்றது நமக்கே தெரியும்ல. நம்மளை யாராச்சும் பார்த்துட்டே இருக்காங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி ஃபீல் வந்துட்டு அவங்களுக்கு உருவாகிறது. ஒரு மாதிரி சம்மந்தமே இல்லாமல் நமக்கு வந்துட்டு ஒரு பயமான ஒரு ஃபீலிங் வரும்ல. சம்மந்தமே இருக்காது, அங்கே ஒன்றுமே இருக்காது, இருந்தாலுமே நம்மளுக்குள்ள ஒரு மாதிரி பயம், ஒரு பதட்டம் உண்டாகும். அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வந்து நிறையவே வந்துட்டே இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு நாள் அந்த குழந்தை ரூமில் இருந்திருந்திருக்காங்க. அந்த குழந்தை யாருக்குமே ஷேர் பண்ணல. குழந்தை நைட்டு தூங்கி இருந்தாங்க. அவங்க டோரை போயிட்டு அந்த பொண்ணோட பேரை சொல்லிட்டு, அக்கா நான் அந்த அக்கா வந்திருக்கேன், டோரை ஓப்பன் பண்ணுங்க, டோரை ஓப்பன் பண்ணுங்க, இந்த மாதிரி சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்திருக்கு. நம்மளுக்கு யாருமே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இல்லை, இந்த நேரத்தில் யார் வராங்கன்னு அந்த குழந்தை பயந்துட்டு நைட்டு ஃபுல்லாக டோரும் ஓப்பன் பண்ணல. அவங்க அம்மாட்டையும் அதை ஷேர் பண்ணவே இல்லை. அதை அப்படியே விட்டுட்டான் அந்த குழந்தை. 6 வயசு குழந்தையாங்க. இதை போய் என்னத்தை ஷேர் பண்ணுறது, கனவா இருக்குன்னு நினச்சிட்டு அந்த குழந்தை விட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஒரு நாள் குளிக்க போயிருந்திருக்காங்க. குளிக்க போகிறப்ப பின்னாடி ஏதோ ஒரு ஷேடோ மாதிரி நிற்கிறது வந்துட்டு அவங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு. ஒரு மாதிரி இப்படி சைட்டை பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு திரும்பி பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. அவங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துட்டு மிரர் இருந்திருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்துட்டு திரும்பி பார்க்குறப்ப அந்த கண்ணாடியில வந்துட்டு அந்த ஷேடோ வந்துட்டு அப்படியே தெரியுதா, அந்த பிளாக் கலர் உருவம் வந்துட்டு அப்படியே அந்த கண்ணாடியில வந்துட்டு தெரியுதா. அது பின்னாடி நின்றுட்டு ஒரு மாதிரி கேவலம், நம்மள வந்துட்டு இலக்காரமா சிரிப்பாங்களே, ஒரு மாதிரி நக்கல் பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு அந்த மாதிரி அந்த உருவம் வந்துட்டு சிரிச்சிருந்துருக்கு. இவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் திரும்பி அந்த இடத்துல நிக்கவே இல்லையா, ரூமுக்கு ஓடிட்டு லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் விட்டுட்டு அந்த பூசாரி பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த பூஜை பண்றவங்களை கூட்டிட்டு வந்துட்டு செக் பண்ணி இருந்திருக்காங்க. நைட்லாம் ஃபுல்லாக ஹோமம் வளர்க்கறதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே பூஜை பண்ணியிருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஹோமம் வளர்த்து பூஜை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே நார்மலாக இருந்திருக்கு. எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே தெரியவே இல்லை அவங்களுக்கு. ஃபுல்லாகவே நார்மலாக போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 2:17 ஆனாலுமே அவங்களோட குழந்தை எல்லாமே உட்கார வச்சு தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தை 2:17 ஆனாலுமே ஒரு மாதிரி அவங்களோட வாய்ஸ் டோனெல்லாம் மாற்றிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு வாய்ஸு, குழந்தையும் இல்லாமல் மெச்சூர்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ண அந்த வாய்ஸ் அப்படியே ஒரு மாதிரி கர கர கரன்னு கேட்கும். அந்த மாதிரி வாய்ஸில் அந்த குழந்தை சொல்லியிருக்கிறதா கத்திக்கிட்டே, இது என் வீடு, இந்த வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, ஒழுங்கா எல்லாரும் வெளியில போயிருங்க, எல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அந்த மாதிரி சொல்லி மிரட்டி இருந்திருக்கு. மிரட்டினோடனே தெரிஞ்சிச்சு இந்த பிள்ளைக்கு, இந்த குழந்தைக்கு வந்துட்டு பேய் பிடிச்சிருந்துருக்கு, பேய் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சாம். அதுக்கப்புறம் அந்த பூசாரி அதுக்கான மந்திரத்தெல்லாம் சொல்லி அந்த குழந்தை மேல உள்ள ஆத்மா வந்து விரட்டிட்டாங்க. விரட்டிட்டு ஒரு 2 நாள் வரைக்கும் நார்மலாக போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. ரொம்பவுமே பயப்படுற மாதிரி நெகட்டிவான விஷயம் வந்துட்டு நிறையாவே நடந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு சில பேரை கூப்பிட்டுட்டு விசாரிச்சிருக்காங்க, யாருக்குமே தெரியாம. அப்போதான் தெரியுது இந்த வீடு இருக்கிற இடத்துல இதுக்கு முன்னாடி ஒரு வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டுல வந்துட்டு ஒரு பொண்ணு தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த வீடு வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் எப்படி அந்த வீடு தீ பிடிச்சிச்சு எதுவுமே தெரியல. காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால யாருக்குமே தெரியவே இல்லை. தீ பிடிச்சி எரிஞ்சு அந்த பொண்ணும் அந்த வீடுமே இறந்து போயிட்டு, அந்த வீடுமே எரிஞ்சிச்சு, அந்த பொண்ணும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த இடத்துல லேண்ட் வாங்கிட்டு இதில் வீடு கட்டிட்டு வந்திருக்கீங்க. ஃபுல்லாக நார்மலாக தான் இருக்குன்னு நினச்சா இப்போ டைம் ஆக ஆக அந்த பொண்ணு இறந்த அந்த மந்த்து வர வர அந்த ஆத்மாவுக்கு வந்துட்டு நிறையா சக்தி வந்துருக்குன்னு சொல்லிட்டு ஊருக்காரங்களாம் சொன்னோன்னே இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீட்டை எப்படியாவது சேல் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த கிராமத்துக்கு வந்துட்டு இந்த விஷயம் ஃபுல்லாகவே பரவுனதுனால யாருமே அந்த வீட்டை வாங்குறதுக்கு முன் வரலையாம். இந்த வீடை வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வரல. ரொம்பவும் கம்மியான ரேட்டுக்குமே கொடுத்து பார்த்துட்டாங்க. அந்த வீடை யாருமே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே அந்த வீடு அப்படியே தான் இருக்குது. இன்ன வரைக்குமே அந்த வீட்டை யாருமே சேல் பண்ணவே இல்லை, யாருமே வாங்கிக்கவே இல்லை. அந்த வீடு வந்துட்டு அப்படியே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க சென்னையில். இது உண்மையா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் உண்மை கதைன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி வந்துட்டு இதோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு நம்ம இன்னொரு ஸ்டோரியில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப்லையுமே இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Okay, bye guys.